அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போறது 2025ஆம் வருடத்துல தை மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் மாதங்கள்ல வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவு. முதல்ல நம்ம பார்க்க போறது 2025ஆம் வருடம் தை மாதத்திற்குண்டானது. தை மாதம் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 7ஆம் தேதி திங்கட்கிழமை, 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 21ஆம் தேதி திங்கட்கிழமை, 28ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகிய 6 நாட்கள் தை மாதத்துல இருக்கு. இதுல தை 18, 20, 21, 28 ஆகிய 4 நாட்களும் வளர்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்தது மாசி மாதத்திற்குண்டானது. மாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 5ஆம் தேதி திங்கட்கிழமை, 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 14ஆம் தேதி புதன்கிழமை, 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 19ஆம் தேதி திங்கட்கிழமை, 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 26ஆம் தேதி திங்கட்கிழமை, 28ஆம் தேதி புதன்கிழமை ஆகிய நாட்கள் இருக்கு. இதுல மாசி 18, 19, 25, 26, 28 ஆகிய 5 நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா பங்குனி மாதம். பங்குனி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 3ஆம் தேதி திங்கட்கிழமை, 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 24ஆம் தேதி திங்கட்கிழமை, 26ஆம் தேதி புதன்கிழமை, 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய 6 நாட்கள் இருக்கு. இதுல பங்குனி 21, 24, 26, 28 ஆகிய 4 நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா சித்திரை மாதம். சித்திரை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 10ஆம் தேதி புதன்கிழமை, 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 17ஆம் தேதி புதன்கிழமை, 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 31ஆம் தேதி புதன்கிழமை. இதுல சித்திரை மாதம் வரக்கூடிய சித்திரை 17, 21, 26, 28 ஆகிய 4 நாட்களும் வளர்பறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா வைகாசி மாதம். 2025ஆம் வருடம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 5ஆம் தேதி திங்கட்கிழமை, 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 14ஆம் தேதி புதன்கிழமை, 22ஆம் தேதி வியாழக்கிழமை, 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதுல வைகாசி 14, 22, 23, 25 ஆகிய 4 நாட்களும் வளர்ப்பறை சுபமுகூர்த்த நாட்களாகும்.
அடுத்ததா ஆனி மாதத்திற்குண்டானது. ஆனி 2ஆம் தேதி திங்கட்கிழமை, 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 18ஆம் தேதி புதன்கிழமை, 23ஆம் தேதி திங்கட்கிழமை, 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 30ஆம் தேதி திங்கட்கிழமை, 32ஆம் தேதி புதன்கிழமை. ஆனி மாதத்துக்கு 32 நாட்கள் இருக்கு. இதுல ஆனி 13, 18, 23 ஆகிய 3 நாட்களும் வளர்ப்பறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா ஆவணி மாதத்திற்குண்டானது. ஆவணி 4 புதன்கிழமை, ஆவணி 5ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆவணி 11ஆம் தேதி புதன்கிழமை, ஆவணி 12ஆம் தேதி வியாழக்கிழமை, 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 19ஆம் தேதி வியாழக்கிழமை, 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்கள் இருக்கு. இதுல ஆவணி 11, 12, 13, 19, 29 ஆகிய 5 நாட்களும் வளர்ப்பறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா ஐப்பசி மாதத்திற்குண்டானது. ஐப்பசி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 3ஆம் தேதி திங்கட்கிழமை, 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 10ஆம் தேதி திங்கட்கிழமை, 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 17ஆம் தேதி திங்கட்கிழமை, 24ஆம் தேதி திங்கட்கிழமை, 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்கள் ஐப்பசி மாதத்துல இருக்கு. இதுல ஐப்பசி 7, 10, 14, 17 ஆகிய 4 நாட்கள் வளர்ப்பறை சுபமுகூர்த்த நாட்களாகும். அடுத்ததா கார்த்திகை மாதத்திற்குண்டானது. கார்த்திகை 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 11ஆம் தேதி வியாழக்கிழமை, 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 15ஆம் தேதி திங்கட்கிழமை, 22ஆம் தேதி திங்கட்கிழமை, 24ஆம் தேதி புதன்கிழமை, 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 29ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் கார்த்திகை மாதத்துல இருக்கு. இதுல கார்த்திகை 7, 11, 14, 15 ஆகிய 4 நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். இந்த பதிவுல ஆடி, புரட்டாசி, மார்கழி மாதத்திற்குண்டான சுபமுகூர்த்த நாட்கள் குறிப்பிடப்படல. 2025ஆம் வருடத்துல ஆங்கில மாதங்கள்ல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் என்ன, ஆங்கில தேதிப்படி என்னென்ன நாட்கள் இருக்குங்கிற தகவலும் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதத்திற்குரிய நாட்களை பற்றின பதிவும் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்களுக்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.